அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? பால் கூட்டல் ஊறும் நமக்கு என்ன கிடைக்கும்? பாலூறும் என்பது சரியான சொல். சேர்த்தெழுதுதல் வான் கூட்டல் ஒளி. இதற்கு நம்ம அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். வான் கூட்டல் ஒளி என்ன வரும்? வானொலி என்பது சரியான விடை. கல் கூட்டல் தீது என்பது என்ன எனவும் சேரும். கல் கூட்டல் தீது இது நமக்கு எப்படி சேரும்? கற்றீது என்பது சரியான சேர்த்தெழுத கிடைத்த சொல்லாகும். களம் கூட்டல் ஏரி, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? அப்படி ஆப்ஷனில் பாருங்க. களம் கூட்டல் ஏரி, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? களமேரி என்பதுதான் சரியான சேர்த்தெழுத கிடைத்த சொல்லாகும். பெயர் அறியா, பெயர் அறியா, இதை நம்ம பிரித்து எப்படி எழுதுவோம்? பெயர் கூட்டல் அறியா. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பெயர் கூட்டல் அறியா என்பது சரியான ஒன்று. நீள் உழைப்பு, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? நீள் உழைப்பு, இதில் நீளு கிடையாது, நீள் கிடையாது. இதில் நீள் கூட்டல் உழைப்பு என்பது சரியான சொல். அடுத்தது பிரித்தெழுதுக. பாடான் திணை, இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. இதை நம்ம பிரித்தெழுதுவது பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்பது சரியான பிரித்தெழுதுக. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. அல்லுனா நம்ம பார்த்துருப்போம், இரவை குறிக்கும். அல்லுனா இரவு, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? பகல் என்பது சரியான எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் தருக. ஐயம், இதற்கு ஐயமா, இதற்கு தெளிவு என்பது சரியான எதிர்ச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. அகத்திணை அல்லாதது ஆப்ஷன்ல காஞ்சி என்பது அகத்திணை அல்லாததாகும். தவறான இணையை கண்டறிக. இதில் சிலைனா வில், தெவ்வுனா பகைமை, புல்லுனா பறவையை குறிக்கும். சேந்தன அப்படின்னா சேந்தன அப்படிங்கிறது சேர்ந்தன என்பது தவறான இணை. பொருந்தா இணையை கண்டறிக. கொற்றவை கிணறு, திருமால் காட்டாறு, முருகன் சுனை நீர். இதெல்லாம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, தெய்வம், அதற்குரிய அந்த நீர்நிலைகள் என்னன்னு பார்த்தோம். இந்திரன் செங்கழு நீர் என்பது பொருந்தாத இணையாகும்.
அடுத்த ஒன்று, பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விளம்புதல், செப்புதல், மொழிதல் இதெல்லாம் கூறுதல் அப்படின்னு சொல்லுதல் அப்படிங்கிற பொருள்படும். இதில் கேட்டல் என்பது பொருந்தா சொல்லாகும். பொருந்தாத இணை எது? தூறு அப்படின்னா புதரின் அடிப்பகுதி, வெங்களி காய்ந்த களி, செம்மல் வாடிய பூ, கொழுந்தாடை காய்ந்த கட்டை என்பது இதில் பொருந்தாத இணை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், ஏரி, குளம், ஆறு நீர்நிலைகளை குறிக்கும். இதில் குணம் என்பது பொருந்தாத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல் இதெல்லாம் அந்த அழுகி போனதில் குறிக்கும். இதில் பொருந்தாதது கடலை என்பது பொருந்தாத சொல்லாகும். வலுவற்ற தொடரை கண்டறி. செழியன் வந்தது, வந்துட்டான், வந்தால். இதில் செழியன் வந்தான் அப்படிங்கிறது தான் வலுவற்ற தொடராகும். மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. இதில் சோறு, முறுக்கு, தண்ணீர், பால் அப்படி ஆப்ஷனில் பாருங்க. சோறு உன், சோறுங்கிறது உன், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. இதுதான் சரியான மரபு சொல். சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு என்பது சரியான மரபு சொல். மரபு பிழை இல்லாத தொடர் எது? கோழி கூவும், கோழி கொக்கரிக்கும்னு வரும். நாய் குரைக்கும், கத்துங்கிறது தவறு. சேவல் கூவும், கொக்கரிக்கும்னு வராது. காகம் கரையும். இதுதான் மரபு பிழை இல்லாத தொடராகும். சந்தி பிழையற்ற தொடர் ஏது? எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள், அது வராது. அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம் வராது. மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன, இது சரி. பாய் என்பது படுக்க பயன்படுவது, இதுவும் வராது. இதில் மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான், குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு, ஆகாசத்தில் பட்சி பறந்தது, இதெல்லாம் பிறமொழி சொல். ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் என்பது பிறமொழி சொல்லற்ற தொடராகும். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கவனி. இப்போ இதில் அந்த காட்சியை பார், இதில் இக்கு வரும், அதே மாதிரி இதில் இப்பு வரும். இதில் சரியான ஒன்று அந்த காட்சியை பார் என்பது சந்திப்பிழையற்ற வாக்கியம். சந்தி பிழையில்லாத தொடரை காண்க.
மெட்டுக்கு பாட்டுப்பாடு, இதில் இப்பு வரணும், இதில் இப்பு வரல. அப்போது மெட்டுக்கு பாட்டுப்பாடு என்பது சந்திப்பிழையற்ற தொடராகும். அடுத்த ஒன்று, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன், மாதவன் ஷாப்பிங் சென்றான், கமலா மில்க் குடித்தாள். இதில் மாலையில் விளையாடு என்பது பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். அடுத்த ஒன்று, பயண படகுகள் என்ன சொல்லுவோம்? கடற்பயணம், கடல், கலப்படம், பண்டம், பயணப்படகுகள் பெரிஸ், கடற்பயணம் வாயேஜ், கலப்படம் அடல்ட்ரேஷன், இது மூன்று. பண்டம் கமாடிட்டி. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன? வெறிகமல் கழனி அப்படின்னா வயல்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று, மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் என்பது சரியான விடையாகும். அடுத்த ஒன்று, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை. கூரை கூரை, இதற்கு நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். வீட்டின் கூரை, கூரை புடவைன்னு சொல்லுவோம். அப்போது கூரை ஆப்ஷன் பி சரியான ஒன்று. மதி அப்படின்னா அதனுடைய தவறான பொருள். இதெல்லாம் அறிவை குறிக்கும், நாணத்தை குறிக்கும், நிலவு, சந்திரன் இதெல்லாம் குறிக்கும். பகலவன் என்பது சூரியனை குறிக்கும். இதுதான் தவறான ஒன்று. வேலம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. இதில் பிடினா பெண் யானை, களிறு ஆண் யானை, பெண் யானை, இதுவும் சரிதான். வேலம் என்பது பொதுவாக யானையை குறிக்கும் சொல். இதில் பிடி என்பது பெண் யானையை குறிக்கும். இதில் சிங்கம் என்பது தவறான பொருளாகும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஓடினான், இது கட்டளையா என்ன வரும்? ஓடு. சொல்லின் அடிப்பகுதி கட்டளையா வந்ததுன்னா அதைத்தான் வேர்ச்சொல்னு சொல்லுவோம். ஓடு என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சொன்னார், இதில் சொன்னுங்கிறதெல்லாம் வராது. இதில் சொல் என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. இதில் நம்ம பார்த்துருக்கோம். ஆ கொண்டு முடிஞ்சா பெயரச்சம், உ ஈ கொண்டு முடிஞ்சா அது வினையச்சம்னு. இதில் கொடு அப்படின்னா இதற்கு சரியான தொழிற்பெயர் கொடுத்தல் என்பதாகும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர். அப்போ கண்டிப்பாக என்ன வரும்? தா என்பது இதில் தந்த பெயரச்சம், தந்து வினையச்சம்னு சொல்லுவோம். அகரவரிசையில் எழுதுக. இதில் உயிரெழுத்து அ ஆ, அன்பு, இரக்கம், ஐந்து, ஒழுக்கம், ஓசை என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஊக்கம், ஈதல், இரக்கம், எளிமை, ஆடு. அப்போ ஆதான் முதல்ல வரும். ஆடு, இரக்கம், ஈதல், ஊக்கம், எளிமை என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசையில் எழுதுக. காவரிசையில் க கா கி கி அந்த வரிசை. இதில் கற்றல், காணுதல், கிளி, கீசு, கொம்பு என்பது சரியான அகரவரிசையாகும். அகரவரிசையில் எழுதுக. மக்கள், அலுவலர், மாந்தர், மொழி. இதற்கு சரியான அகரவரிசை அலுவலர், மக்கள், மாந்தர், மொழி என்பது சரியான அகரவரிசையாகும். அகரவரிசையில் எழுதுக. அன்பு, ஊக்கம், ஏது, ஔவை, ஆடு. இப்போ அன்பு தான் ஃபஸ்ட்டு வரும். அன்பு, ஆடு, ஊக்கம், ஏது, ஔவை என்பது சரியான அகரவரிசை. உயிரெழுத்து வர்றப்ப அ, ஆ, இ, ஈ இதை வச்சு நம்ம எழுதிடுவோம். அடுத்த ஒன்று வா வரிசை கொடுத்துருக்காங்க. வாக்கு, வம்பு, விசை, வீழ்ச்சி. வ வா. அடுத்தது என்ன எழுதுவோம்? We we. அப்போ வம்பு, வாக்கு, விசை, வீழ்ச்சி என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. துன்பம், தூண், தேன், தாண்டுதல். இதில் தாவரிசை த தா தாண்டுதல், துன்பம், தூண், தேன் என்பது சரியான அகரவரிசையாகும். சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடராக்கு. மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தார். அப்போ என்ன வரும் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாவே சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் என்பது சரியான தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளனர் பிறருக்காக. அப்போ இதில் ஆப்ஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர் என்பது சரியான ஒன்று. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் என்ன விடை? அவர் மறுத்து கூறிட்டார். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மறை விடையை குறிக்கும். விடை வகையை கண்டறிக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. அந்த கேள்விக்கு இன்னொரு கேள்வி போடுறாரு. அதனால இது வந்து வினா எதிர் வினாதல் விடையாகும். விடைக்கேற்ற வினா. தேவநேய பாவாணர் மொழிஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். ஆப்ஷன்ல தேவநேய பாவாணர் யார், ஏன் அழைக்கப்படுகிறார், என்றால் என்ன, இதெல்லாம் வராது. தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பதுதான் சரியான விடைக்கேற்ற வினாவாகும். அடுத்த ஒன்று விடைக்கேற்ற வினா. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். எங்கு வாழ்ந்தனர்? தனியாக வாழ்ந்தார்களா? மனிதர்கள் வாழ்ந்தார்களா? இதுல தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர் என்பதுதான் சரியான விடைக்கேற்ற வினாவாகும்.
இருவினைகளின் பொருள் வேறுபாடு. பணிந்து பணித்து. இதில் பாருங்க, இறைவனை பணித்தால் பெற்றோர் பணிந்தனர், பெற்றோரை பணிந்து இறைவனை பணித்தனர், பணிந்து சென்றால் இறைவனை பணியலாம். இதில் சரியான ஒன்று இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர் என்பது சரியான தொடர். அடுத்த ஒன்று இருவினைகளின் பொருள் வேறுபாடு தான். மாறு மாற்றி. இதில் மாறி வந்தவர் பரிசு பெற்று மாற்றிக்கொண்டார், வேடம் மாறிக்கொண்டு பரிசை மாற்றினார், மாறி மாறி வந்தவர் பரிசை மாற்றினார். இதில் சரியான ஒன்று மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் என்ன? உள்ளங்கை நெல்லிக்கனி, இதை அடிக்கடி பார்த்திருக்கோம். வெளிப்படை தன்மையாக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் என்ன? கிணறு தான் வெட்டுறோம், திடீர்னு பூதம் வருதுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பாராத நிகழ்வை குறிக்கும். சரியான விடையை பொருத்துக. ஏவு ஊர்தி, ஏவுகணை, பதிவிறக்கம், கடல் மயில். ஏவு ஊர்தி என்பது லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை மிசைல், பதிவிறக்கம் டவுன்லோடு, கடல் மயில் என்பது நாட்டிக்கல் மைல். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடையாகும். சரியான கலை சொற்களை கண்டறிக. கன்சியூமர், ஆண்டர்பிரனர். ஆப்ஷனில் பாருங்க, கன்சியூமர் என்பது நுகர்வோர், ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோரை குறிக்கும். விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது என்ன விடை? நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும், அதாவது உருவது கூறல் விடை என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸ் ஆப்ஷன்ல எதுன்னு பாருங்க, இணைய வெளியை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்னு பார்த்துருப்போம். சாஃப்ட்வேர் என்பது மென்பொருளை குறிக்கும். சரியான ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. இதில் ஆப்ஷனில் பாருங்க, உதகை உதகமண்டலம் என்பது சரி. குடந்தை நாத்த கும்பகோணம், புதுச்சேரி புதுவை, மன்னை மன்னார்குடி, நெல்லைன்னு வர்றது தவிர உதகை உதகமண்டலம் என்பது சரியான ஒன்று. வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. வானவன் மாதேவி, இதற்கு மானாம்பதி என்பது சரியான மருவு. நிறுத்தற்குறிகள் எது சரியானது? படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன்.
இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா கமா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். இதில் ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. பின்வருவனவற்றுள் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது? வீட்டிற்கு வருபவர்களை கமா ஒற்றை மேல் குறியில வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள் என்பதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் பெற்றுள்ள தொடராகும். சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு. பதில் சொல்லுச்சு, சொல்லிக்கினியா, சொன்னியா. எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல் என்பது சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு சரியானதை தேர்ந்தெடு. மணி நேற்றுக்கு பள்ளிக்கு வந்தியா, வந்துட்டியா. இதில் பார்த்திங்கன்னா சரியான ஒன்று மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா என்பதுதான் சரியான தொடராகும். சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்துக. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. எருது என்ன வரும்? பசு. களிறு ஆண் யானை, பிடிங்கிறது பெண் யானை. களை மானை குறிக்கும் ஆண்மான், இது பெண்மான். கடுவன் மந்தி. இதில் ஆப்ஷன் சி சரியான விடை. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் என்னாகின? மயில் தோகையை என்ன செய்தது? மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது என்பது சரியான ஒன்று. பொருத்தமான காலம் கண்டறிக. வீட்டிலேயே இருந்தேன், நாளை வருவேன், அதே மாதிரி வெற்றி பெற்றேன். இதில் விளையாடுகின்றேன் நிகழ்காலம் என்பது பொருத்தமான காலமாகும். பொருத்தமான காலம் அமைத்தல் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. வாழ்வான் எதிர்காலம், வீழ்கிறான் நிகழ்காலம், வெல்வாள் எதிர்காலம், வருவாள் அப்படிங்கிறது எதிர்காலம் வரும். நிகழ்காலம் என்பது தவறான ஒன்று. வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. இதில் 5 வினா எழுத்துக்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஏ, யா, ஆ என்பன வினா எழுத்துக்களாகும். கீழ்காணும் விடைக்கு பொருந்தாத வினா சொல்லை தேர்ந்தெடு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இதற்கு விடைக்கு பொருந்தாத வினாச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அதில் ஏன் என்பது பொருந்தாத வினாச்சொல்லாகும். தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிக்கு விடுமுறை விடப்படுகிறது. எழிலன் மகிழுந்தல் பயணம் செய்தவை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதெல்லாம் பொருந்தும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. இது தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியமாகும்.
சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை என்பது சரியான வினாச்சொல். ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதி என்ன? ஆட்சியாளர் சொல்லின் தொழிற்பகுதி விகுதி பார்த்தீங்கன்னா சி தான் இந்த சொல்லின் தொழிற்பெயர் விகுதியாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று யாருக்கு தெரியும்? குமரனுக்கு தெரியும் என்பது சரியான சொல். கடை என்பதன் சரியான இருபொருள் தருக. கடை அப்படின்னா முடிசு, அதாவது முடிவு. கடை என்பது அங்காடியை குறிக்கும். இருபொருள் தருக. 6 அப்படி ஆப்ஷனில் பாருங்க, 16, 14, கண்ணாறு, கடையாறு. இதில் எண்களில் 6ஐ குறிக்கும், காவேரி ஆற்றினை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடறிந்து தேர்வு செய்க. சிலைனா என்ன, சீலைனா என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிலைனா சிற்பத்தை குறிக்கும், சீலை வந்து துணியை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடமுண்டு. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடமுண்டு. சரியான ஒன்று பாருங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு என்பது சரியான ஒன்று. கூற்று ஒன்று, நாட்டை கைப்பற்றல் மஞ்சள் நிறம் கொண்ட மலர் கொடிவகை, நிறைமீட்டல் நீலம் கலந்த சிவப்பு மலர் செடிவகை, எதிர்த்து போரிடுவது நீல நிற மலர் குறுமர வகை, கோட்டையை கைப்பற்றுதல் வெண்ணிறம் செடி வகை. இதில் அந்த திணைகளில் பார்த்துருப்போம், புறத்திணைகளில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கூற்று எதிர்த்து போரிடுவது நீல நிற மலர் குறுவகை. ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்றை கண்டறிக. இதில் மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவார். மன்னரை விட கற்றவரே சிறந்தவர் தான் மூதுரை கூறுகிறது. இது தவறு. மன்னனை விட கற்றவரே சிறந்தவர் ஆவார் என்பது இதில் கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவார்ங்கிறது தவறான ஒன்று. டெம்பஸ்ட் இதற்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பெருங்காற்று என்பதை குறிக்கும். சரியான இணையை தேர்வு செய்க. இதில் பள்ளத்தாக்கு தவறு, மலைமுகிடு, சமவெளி, இதில் புதர் திக்கர் என்பது சரியான இணையாகும். மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதில் மீனா மேலே குறிக்கும். இதில் வி என்பது மலரை குறிக்கும். இதில் 42 ஓரெழுத்து மொழிகள், 40 நெடிலெழுத்து, 2 குறிலெழுத்து உள்ளனங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். வள்ளுவர் பெரும் புகழை உடையவர் என்ற தொடர் எவ்வகை பொருளில் வரும்? வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இது எவ்வகை பொருளில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உடைமை பொருளில் வரும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர் என்பது சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. அரிச்சுவடி, இதில் அரிசி, ஓலைச்சுவடி, மண்ணரிப்பு இதெல்லாம் தவறு. அகரவரிசை எழுத்து என்பதுதான் அடிச்சுவடியை குறிக்கும், அரிச்சுவடியை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆமா என்னும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருள் என்ன? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஆமா என்பது காட்டு பசுவை குறிக்கும். பொருத்தமான பொருள் வாரணம். இதற்கு எதை குறிக்கும்னா வாரணம் என்பது யானையை குறிப்பதாகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஆழி, ஆழினா உலகம், பள்ளம், அழித்தல் இதெல்லாம் தவறு. கடலை குறிக்கும் சொல்லுதான் ஆழியாகும். சொற்களின் கூட்டு பெயர்கள். ஆடு, இதற்கு என்ன சொல்லுவோம்? ஆட்டுக்கூட்டம், ஆட்டுத்தொழுவம், ஆட்டுச்சந்தையெல்லாம் கிடையாது. ஆட்டு கூட்டத்தை ஆட்டு மந்தை என்று அழைப்போம். வன்தொடர் குற்றியலுகரம் எது? இதில் 6 வகையில் வன்தொடர், மென்தொடர், உயிர்த்தொடர், ஆயுத தொடர்னு பார்த்துருப்போம். இதில் வன்தொடர் ஆப்ஷனில் நாக்கு வகுப்பு என்பது வன்தொடர் குற்றியலுகரமாகும். யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் யாவை? மூன்று வகையான எழுத்துக்கள் எது வரும்? குறில், நெடில், ஒற்று என்பது மூவகை எழுத்துக்கள். பிழை திருத்துக, சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஒன்று கூட்டல் உயிர், இது ஊ வந்ததுனாவே நம்ம பார்த்துருப்போம். அதற்கு என்ன வரும்? ஓருங்கிறது வரும். ஓர் உயிர் என்பது சரியான ஒன்று. இரண்டு கூட்டல் எழுத்து, பிழை திருத்துக, சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இரண்டு கூட்டல் எழுத்து, இரு எழுத்து, இரண்டு எழுத்தெல்லாம் தவறு. ஈரெழுத்து என்பது சரியான ஒன்று. சொல் பொருள் அணங்கு அப்படின்னா என்ன? மாகால், மண்ணீர், கயம். அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. அணங்கு என்பது தெய்வம், மாகால் பெருங்காற்று, மண்ணீர் கடல், கயம் என்பது நீர்நிலையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. கொடியனார் அப்படின்னா யாரு? இசை, மறுப்பு, மால்வரை. கொடியனார் மகளிர். அடுத்தது இசை என்பது புகழை குறிக்கும், மறுப்பு என்பது கொம்பை குறிக்கும், மால் அப்படின்னா பெரிய மால்வரை, பெரிய மலையை குறிக்கும். ஆப்ஷன் டி இதற்கு சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர்.
மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள், செல்கிறார், அடுத்தது செல்கிறார்கள். இதில் மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள் இங்கே உள்ளன. பொருள்கள் இங்கே உள்ளது, பொருள்கள். இதில் பார்த்தீங்கன்னா பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன என்பதுதான் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ்மனத்தில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்ததன் மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பல்களை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கே முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம். இதை கொடுத்து இதிலிருந்து 5 கேள்விகள் கேட்பாங்க. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது என்ன நினைவுக்கு வருகிறது? காகித கப்பல். பழங்கால முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? பத்தி கொடுத்ததன்படி பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்தனர். தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் சான்றாக உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் ஆகும். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடுகிறது? தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.